வாய் வழி சுவாசம் கூடாது. வாயை வந்து பேசுவதற்காகவும் சாப்பிடுவதற்காகவும் திறக்கணுமே தவிர மற்ற நேரம் சும்மா இருக்கும்போதெல்லாம் வாயை திறந்து வச்சிருக்கக்கூடாது. வாய் வழியாக காற்று எதுவும் உள்ளே போகக்கூடாது. அதாவது சாப்பிடுவதற்காகவும் பேசுவதற்காகவும் தண்ணி குடிப்பதற்காகவும் வாயை திறக்கணும். அது மாதிரி சும்மா இருக்கும்போது வாயை மூடி வச்சிருக்கணும். அதுதான் வந்து வாய்க்கான பாதுகாப்பு. வாய் கட்டுப்பாடு, பேசுவதில் உள்ள கட்டுப்பாடு. அது என்பது வாயை வச்சு தான் நம்ம பேசுகிறோம் அப்படின்னால வாயை பயன்படுத்துவதில் கட்டுப்பாடு. எப்படி வாயை பயன்படுத்தணும், வாய் வந்து ஒரு உறுப்பு அப்படின்னா அதை எப்படி பயன்படுத்தணும், அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சும்மா இருக்கும்போது திறந்து வைக்கக்கூடாது. வாய் வழி சுவாசம் என்பது கூடாது. மூக்கு வழியாக தான் சுவாசிக்கணும். வாய் வந்து ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா வாயை திறந்து வச்சுட்டு அவங்க பேசுவதை கவனிக்கக்கூடாது. அப்போ வந்து ஒழுங்காக கவனிக்க முடியாது. ஏன்னா பேசுவதற்காக தான் வாயை திறக்க வேண்டும். ஒருத்தர் பேசுகிறத கேட்கும்போது வாயை மூடிக்கிட்டு கேட்கணும். அப்போ தான் வந்து ஒருத்தர் பேசுகிறத கவனிக்கிற திறன் அதிகரிக்கும். அதனால் வந்து ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா அதை கவனிக்கணும் அப்படின்னா, ஏன்னா கவனிக்கிற திறன் வந்து நிறைய பேருக்கு கிடையாது, நிறைய பேருக்கு இல்லை. அந்த திறன் ஏன் இல்லாமல் போகுதுன்னா இது போன்ற நுணுக்கமான தவறுகள் அதுதான் காரணமாக இருக்கும். ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா கேட்கும்போது வாய் மூடி இருக்கணும், பேசும்போது தான் வாய் திறக்கணும். அதனால் வந்து ஒருத்தர் பேசும்போது வாய் மூடி இருக்கணும், காது திறந்திருக்க வேண்டும். அப்போ தான் வந்து ஒருத்தர் பேசுகிறத ஒழுங்காக கவனித்து கேட்க முடியும். அந்த கவனிக்கின்ற திறன் வந்து எப்போ வரும் அப்படின்னா, ஒருத்தர் பேசுவதை கவனிக்கின்ற திறன் எப்போ வரும் அப்படின்னா வாயை மூடிக்கிட்டு அவர் பேசுவதை கேட்க வேண்டும். வாய் வந்து இதழ்கள் உதடுகள் வந்து மூடி இருக்கணும். உள்ள பல்லை கடிச்சிக்கிட்டு ஒருத்தர் பேசுவதை கவனிக்கக்கூடாது. அப்போ வந்து கோபம் வந்துடும். அதனால் பல்லு வந்து கடிக்காமல் இருக்கணும். எப்போ பார்த்தாலும் சிலர் பல்லை கடிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க, வாய்க்குள்ளே பல்லை கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் கோபமாகவே இருப்பாங்க. கோபமாக இருக்கிறவங்க, எரிஞ்செரிஞ்சு விடுறவங்க, டென்ஷனாக இருக்கிறவங்க, அவங்க அடிக்கடி பல்லை கடிக்கிற வழக்கம் அவர்களுக்கு இருக்கும். அது வந்து அந்த அழுத்தம் என்பது மூளையில் பரவி தலைவலியை அடிக்கடி ஏற்படுத்தும், கண்களில் பரவும், முகத்தில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் அந்த அழுத்தமானது, பல்லை கடிக்கும்போது ஏற்படுகிற அழுத்தமானது பரவும். பற்களின் வேர்கள் பலவீனமாகிவிடும். அடிக்கடி பல்லை கடிக்கிறவங்களோட பற்களோட வேர்கள் வந்து பலவீனமாயிடும். வன்முறை உணர்ச்சி, அப்புறம் வந்து பயம், கோபம், இந்த மாதிரியான இது இப்போ இதெல்லாம் வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம கீழே உள்ளவங்கள மேலே வந்து கோவப்படுறது, திட்டுறது, அப்போ வந்து அடிக்கடி கோவப்படுறது, அப்போல்லாம் வந்து அடிக்கடி பல்லை கடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பல்லை கடிக்கிறது அது வந்து பற்களின் அந்த அழுத்தம், அது ஒரு பல்லை கடிக்கும்போது ஏற்படுகிற அழுத்தம் பற்களின் வேர்களில் பரவும். இது தொடர்ந்து நடைபெறும் பொழுது பற்களின் வேர்கள் பலவீனமாகி சீக்கிரமே பல்லு கொட்டிடும். அதனால் வந்து பல்லை கடிக்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம். அடிக்கடி தலைவலி வருகிறவர்களுக்கு அவர்களுக்கு இந்த தவறுகளை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடிக்கடி பல்லை கடிக்கிறாரா என்பதை அவர்கள் கவனித்து அடிக்கடி பல்லை கடிக்கிற வழக்கத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும்.
அது மாதிரி வாய் வந்து உதடுகள் மூடி இருக்கணும். பிறர் பேசும்போது கேட்கும்போது அதை கேட்கும்போது வாயை உதடுகள் மூடி இருக்க வேண்டும். வாய் திறந்துக்கிட்டு கேட்கக்கூடாது. வாய் வழியாக சுவாசிக்கக்கூடாது. நடக்கும்போது, ஓடும்போது, உடல் உழைப்பின் போது வாய் வழியாக சுவாசிக்கக்கூடாது. வாய் வழியாக சுவாசித்தால் என்ன ஆகும்னா சுவாச கோளாறுகள் வரும். சுவாச கோளாறுகள், வாய் நாற்றம் வரும். அதனால் மூக்கு வழியாக தான் சுவாசிக்க வேண்டும். வாய் வழியாக சுவாசிக்கக்கூடாது. சாப்பிடும்போது வாயை மூடிக்கிட்டு சாப்பிடணும். வாயை திறந்துக்கிட்டு சாப்பிடும்போது வெளியில் உள்ள காற்று அப்படி உணவோட கலந்து அந்த காற்று வந்து சுவாச பைக்கு போகும். இதனால் சுவாசம் வந்து சுவாசத்தில் கெட்ட நாற்றம் ஏற்படும். அதனால் வாய் நாற்றத்திற்கு இந்த வாய் வழி சுவாசம் ஒரு காரணம். வாயை திறந்திருக்கிறது, சும்மா இருக்கும்போது வாயை மூடி வச்சிருக்காம திறந்திருப்பது ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் இது ஒரு அடிப்படையான கட்டுப்பாடு, வாயை பயன்படுத்துகிற கட்டுப்பாடு. வாயை பயன்படுத்துவதற்கான எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான அடிப்படை விதிமுறைகளில் இது மிக மிக முக்கியமானது. அதனால் இதன் மூலம் என்ன ஆகுனா, வாயை மூடி வச்சுருக்கீங்க சும்மா இருக்கும்போது, ஒரு உடல் உழைப்பில் ஈடுபடும் போது, உடற்பயிற்சியில் ஈடுபடும் போது, நடக்கும்போது, ஓடும்போது வாயை மூடி வச்சுருக்கீங்க அப்படின்னா மூக்கு வழியாக மட்டும்தான் சுவாசம் நடந்து கொண்டிருக்கும். இதன் மூலம் என்னன்னா மன உறுதி அதிகரிக்கும். வாயை மூடி வச்சிருக்கும்போது மன உறுதி அதிகரிக்கும். மனசு கட்டுப்பாடாக இயங்கும். ஏன்னா வாயை நீங்கள் எப்போ சும்மா இருக்கும்போது கூட திறக்கிறீங்க அப்படின்னா எதற்காக நம்ம திறப்போம்? ஒன்று சாப்பிட்றதுக்காக திறப்போம், இல்லைன்னா பேசுவதற்காக திறப்போம். அப்போ வந்து சிலர் பேசுகிறதுல அவங்களுக்கு கட்டுப்பாடாகவே இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க எப்போ பார்த்தாலும் வாயை திறந்தே வச்சுருப்பாங்க. அதனால் எப்பவும் பேசுவதற்கு தயாராகவே இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு என்பதே இல்லை, ஓய்வு என்பதே இல்லை. எப்போதும் அவங்க பேசுவதற்கு தயாராகவே இருக்கிறார்கள் அப்படின்னு தனியாக பேசுவதற்கும் இந்த வாயை திறந்தே வச்சிருக்கிறது ஒரு காரணம். தனிமையில் இருக்கும்போது, ஒரு உழைப்பில், உடல் உழைப்பில் ஈடுபடும் போது, நடக்கும்போது, ஓடும்போது, உடற்பயிற்சி செய்யும்போது, இது போன்ற குளிக்கும்போது, நீச்சல் அடித்து குளிக்கும்போது, இப்படி இது போன்ற தருணங்கள் கூட வாயை மூடி வச்சுக்கிட்டு குளிக்கணும். அதான் வாய் கட்டுப்பாடு. அப்போ வந்து மன உறுதி அதிகரிக்கும், ஆளுமை திறன் அதிகரிக்கும், கவனிக்கின்ற திறன் அதிகரிக்கும், கூச்ச சுபாவம் இல்லாமல் போகும், தயக்கம், கூச்ச சுபாவம், தேவையற்ற பயம் இல்லாமல் போகும். இப்படி ஒரு ஒட்டுமொத்த ஆளுமையிலே அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியமும் மேம்படும். வாயை மூடி வச்சிருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாயை மூடிக்கிட்டு சாப்பிடணும். வாயை மூடிக்கிட்டுனா வாயுக்குள்ளே உணவை வைத்துக்கொண்டு அதை அரைக்கும் போது உதடுகள் மூடி இருக்க வேண்டும், உள்ளுக்குள்ளே அரைக்கணும். இந்த மாதிரி உணவை உண்பதற்கு பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். தண்ணீர் குடிக்கும் போதும் ஒரு டம்ளரில் தண்ணி குடிக்கிறீங்க, பாட்டிலில் தண்ணி குடிக்கிறீங்கன்னா வாயை வச்சு குடிங்க, அண்ணாந்து குடிப்பதை தவிர்க்கவும். இப்படி வாயை பயன்படுத்துவதற்கு இத்தனை விதிமுறைகள் இருக்கிறது. இது வந்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், மன உறுதியை அதிகப்படுத்தும், மனதில் அமைதியை அதிகப்படுத்தும், பேசுவதில் கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு அதிகரிக்கும், மனசு வந்து உறுதியடையும், பேசுவதில் கட்டுப்பாடு அதிகரிக்கும். இப்படி ஒட்டுமொத்த ஆளுமை திறனை அதிகரிக்கும், ஆரோக்கியமும் அதிகரிக்கும். சிலர் தனியாக பேசுவாங்க. அப்புறம் அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா தனியாக பேசி சிரிக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த தனிமையில் இருக்கும்போது வாயை வந்து மூடி வைத்திருக்காமல் இருப்பது தான் காரணம். தனிமையில் பேசுவது, தனிமையில் சிரிப்பது, யாரும் இல்லாத போது சிரிப்பது தனியாக, இது போன்ற விஷயத்துக்கெல்லாம் அந்த உதடுகள் மூடாமல் தனிமையில் இருக்கும்போது உதடுகள் மூடி இருக்க வேண்டும். அப்படி இல்லாத போது இது போன்ற ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு நிலை. தனியால் பைத்தியக்காரங்களை பார்த்தீங்களா, தனியாக இருக்கும்போது பேசிகிட்டே இருப்பாங்க. மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் தனியாக இருக்கும்போது பேசிக்கிட்டே இருப்பாங்க, கத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறவுமுறை, ஃப்ரெண்ட்ஷிப் எதுவுமே கிடையாது. அவங்க தனியாக தான் இருப்பாங்க. அதனால் அவங்க பேசணும் அப்படிங்கும்போது தனியாக தான் பேசுவாங்க. அப்போ அவங்ககிட்ட தனியாக இருக்கும்போது அவங்க வாய் மூடி இருக்கவில்லை, அதாவது உதடுகள், அவர்களது உதடுகள் மூடவில்லை. அதுதான் அவர்களது. அப்போ வந்து உதடுகள் மூடவில்லை என்றால் இப்போ தனியாக இருக்கும்போது அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? தனியாக இருக்கும்போது அவங்க வாயை மூடி வைக்கலை, அதான் அர்த்தம். தனியாக இருக்கும்போது நாம் என்ன சொல்கிறோம்? தனியாக இருக்கும்போது ஒரு விதிமுறை, நீ தனிமையில் இருக்கும் பொழுது, அதாவது உடல் உழைப்பில் ஈடுபடும் பொழுது வாயை மூடி வச்சிருக்கணும், உதடுகளை மூடி வைத்திருக்க வேண்டும், அதுதானே விதிமுறை. அப்போ மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் என்ன பண்ணுறாங்க? தனியாக இருக்கும்போது அவங்க வாயை மூடி வைக்காமல் பேசிக்கிட்டே இருக்காங்க. யாருக்கிட்டுமே இல்லை, அவங்களா தனியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க உதடுகளை மூடவில்லை. அப்போ உதடுகளை மூடவில்லை என்றால் தனியாக இருக்கும்போதும் சரி, நீங்கள் ஒரு உடல் உழைப்பில் ஈடுபடும் போதும், உடற்பயிற்சி செய்யும்போதும், நடக்கும்போதும், ஓடும் போதும், பிறரிடம் பேசாத போதும், சாப்பிடாத போதும், உணவு உண்ணாத போதும், தண்ணீர் குடிக்காத போதும் உதடுகளை மூடவில்லை என்றால், வாயை மூடவில்லை என்றால் உங்களுக்கு மனநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக ஏற்படும். அதனால் அதுதான் தனிமையில் சிரிப்பதற்கு அதான் காரணம். தனிமையில் சிரிச்சிட்டாலே அது ஒரு மனநோயின் பாதிப்பு தான். சிலருக்கு அது வந்து வெளிப்படையாக தெரியாது, ஆனால் அவர்களாகவே அடிக்கடி உணர்வார்கள், ஏன் தனிமையில் சிரிக்கிறோம் அப்படின்ட்டு. தனிமையில் எப்போல்லாம் சிரிக்கிறோமோ அந்த நேரத்தில் நமக்கு ஒரு மனநிலை பாதிப்பு வந்து நம்மக்கிட்ட எட்டி பார்க்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து தனிமையில் சிரிப்பதை ஒரு அறிகுறியாக நினைத்து கொள்ளுங்கள், மனநோயின் பாதிப்பின் அறிகுறியாக நினைத்து கொள்ளுங்கள். அதற்கு இந்த விதிமுறையை கடைபிடிக்க வேண்டும் கண்டிப்பாக. மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டால் பெரிதாக ஒன்றும் பலன் எதுவும் ஏற்படாது. அதற்கு பதிலாக அவரவர்களே சுய விமர்சனம் செய்து நீங்கள் தனிமையில் சிரிக்கிறீர்களா, பேசுகிறீர்களா, தனிமையில் யாரும் இல்லாத போது தனிமையில் உட்கார்ந்து பேசுகிறீர்கள் அப்படின்னா உங்கள்கிட்ட மனநோயின் பாதிப்பு இருக்கிறது என்று பொருள். அதனால் நீங்கள் அது போன்ற தருணங்கள், அது போன்ற மனநிலை பாதிப்பு அறிகுறிகளை எவ்வாறு தவிர்ப்பது அப்படின்னா, பொதுவாகவே மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சிகிச்சை என்ன சிகிச்சைனா, தனிமையில் இருக்கும்போது வாயை மூடி வைத்திருக்க வேண்டும். மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களால் இதை பின்பற்ற முடியுமா என்பது தெரியவில்லை. ஆனால் மனநிலை பாதிப்பு இல்லாமல் நிறைய சுயநலனோட எல்லாரும் போல இயல்பாக பழகக்கூடியவர்களுக்கும் ஏதாவது மனநிலை பாதிப்பு இருக்கும். அதோட அறிகுறியை தனியாக பேசுகிறது தான். தனியாக யாரையாவது திட்டிகிட்டு இருப்பாங்க, தனியாக பாட்டு பாடுவாங்க, தனியாக டான்ஸ் ஆடுவாங்க. தனிமையில் இருக்கும்போது அமைதியாகவும் ஓய்வாகவும் இருக்க வேண்டும். அதனால் நம்முடைய திறமை, பாட்டு பாடலாம் கூடாது, தனிமையில் பாட்டு பாடக்கூடாது, தனிமையில் டான்ஸ் ஆடக்கூடாது. நம்முடைய திறமைகள் எதுவாக இருந்தாலும் அதை பிறரிடம் நேரடியாக வெளிப்படுத்த வேண்டும். தனிமையில் வந்து பேசலாம் கூடாது, தனிமையில் பாட்டு பாடக்கூடாது, தனிமையில் டான்ஸ் ஆடக்கூடாது. இப்போது அந்த மாதிரி ஒரு தனிமையில் வந்து நீங்கள் பேசுகிறீங்கன்னா அப்போ உங்கள்கிட்ட வாய் கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு அர்த்தம். தனிமையில் நீங்கள் பேசுகிறீங்க, சிரிக்கிறீங்க அப்படின்னா வாய் கட்டுப்பாடு இல்லை, உதடுகள் மூடி இருக்கவில்லை, வாய் வந்து தனிமையில் இருக்கும்போது மூடி இருக்க வேண்டும். இப்படி நிறைய கட்டுப்பாடுகள். ஒரு உடல் உழைக்கும் போது நீங்கள் மற்றவங்களோட இருக்கிறீங்க, ஆனால் ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு உடல் உழைப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா அப்போவும் நீங்கள் வாய் மூடி தான் இருக்கணும். இப்படி வாயை பயன்படுத்துவதில் ஒரு அற்புதமான கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காமல் வாழவே கூடாது. அப்படி வாழ்ந்தால் மனநிலை பாதிக்கப்படும், மன உறுதி குறைந்து போய்விடும். மன உறுதி குறைஞ்சிருச்சுனாலே மனநிலை பாதிக்கப்படும், ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், அவமான உணர்ச்சி ஏற்படும். அப்புறம் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படும். அதனால் வந்து நீங்கள் வாயை மூடி வச்சுருந்தீங்கன்னா மன உறுதி அதிகரிக்கும். அதாவது பிறர் பேசும்போது கேட்கும்போது, பிறர் பேசுவதை கேட்கும்போது வாயை மூடி வச்சுருக்கணும். அது மாதிரி நடக்கும்போது, ஓடும்போது, உடற்பயிற்சி செய்யும்போது, உடல் உழைப்பில் ஈடுபடும் போது வாயை மூடி வச்சுருக்கணும். நீச்சல் அடித்து குளிக்கும்போது வாயை மூடி வச்சுருக்கணும். இப்படி வாயை பிறர் பேசுவதை கேட்கும்போது வாயை மூடி, இப்படி வாயை உதடுகளை மூடி வைப்பது மூலம் மன உறுதி ஏற்படும் அல்லது அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் உதடுகளை மூடலை, பிறர் பேசும்போது வாயை திறந்துக்கிட்டு கேட்குறீங்க, உங்கள் வாயை திறந்து வச்சு கேட்குறீங்க, அப்புறம் சாப்பிடும்போது வாயை உதடுகளை மூடாமல் மென்று சாப்பிடுகிறீர்கள், வாயை திறந்து வைத்துக்கொண்டு மென்று சாப்பிடுகிறீர்கள், அண்ணாந்து தண்ணி குடிக்கிறீங்க, இப்படிப்பட்ட நிலையெல்லாம் என்னென்னா மன உறுதியை குறைத்து கடைசியில் மனநோய் பாதிக்கப்பட்டவர்களாக அது மாற்றிவிடும். அதனால் வந்து இதை வந்து ஒரு அடிப்படை கட்டுப்பாடு, இதெல்லாம் பள்ளிகளில் கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி தண்ணீர் குடிக்க வேண்டும், எப்படி ஒருவர் பேசும்போது கேட்க வேண்டும், இதெல்லாம் அடிப்படையான ஒரு பயிற்சியாக பள்ளிகளில் குழந்தைகளுக்கு இப்படி ஒரு விழிப்புணர்வினை ஏற்படுத்த வேண்டும். அதனால் வாய்வழி சுவாசத்தை தவிர்ப்போம், மன உறுதியை அதிகரிப்போம். வாய்வழி சுவாசம் என்பது வாயை திறந்து வச்சிருக்கிறது, சும்மா இருக்கும்போது காரணமே இல்லாமல் வாயை திறப்பது என்பது என்னென்னா வந்து ஒருத்தர் பேசுகிறத கேட்க முடியாத, அந்த கவனிக்க முடியாத திறனை ஏற்படுத்திவிடும். அதனால் வந்து கவனிக்கிற திறனை அதிகப்படுத்த ஒருத்தர் பேசும்போது வாயை மூடிக்கிட்டு கேட்கணும். உதடுகளை மூடிவிட்டு அதே நேரத்தில் பல்லை கடிக்காமல் கேட்க வேண்டும். இது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். உள்ளுடல் ஆரோக்கியத்திற்கு கூட இது உதவும்.